வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு வெளிச்சத்துக்கு வராதவள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? இந்துவின் மனதில்தான் அந்த எண்ணம் முதலில் தோன்றியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை மதிய உணவு படலத்திற்கு பின் ஹாலில் கிடந்த சோபாவில் சாவகாசமாக சாய்ந்திருந்தாள் இந்து. எதிரே இருந்த சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த மாத கேலண்டரில் பார்வை பதிந்திருந்தது. ஆகஸ்ட் மாத தேதிகளை பெரிய பெரிய எண்களாய் பிரகடனப்படுத்தி கொண்டிருந்த அந்த கேலண்டரின் மத்திய பகுதியில் விடுமுறையை அறிவிக்கும் விதமாய் சிவப்பு வண்ணத்தில் பளிரிட்டது அந்த இரட்டை இலக்க எண்கள். அந்த எண்களை பார்த்த மாத்திரத்தில் இந்துவின் விழிகளில் ஒரு பளீர் பிரகாசம். ஆகஸ்ட் பதினைந்து பாரத மக்களை பரவசப்படுத்தும் சுதந்திர தினம். இந்துவுக்கோ சுதந்திர பரவசத்தோடு இன்னும் ஒரு கூடுதல் சந்தோஷத்தையும் கொடுக்கும் தினம். ஆறுமுகசாமி மாமா பிறந்த தினம் அது. ஆறுமுகசாமி மாமா அவளது தாய் மாமன், அவளது வாழ்வில் ஒளியேற்றியவர். அவளது வாழ்வில் மட்டுமல்ல, அவளது தங்கை ஜெயந்தியின் வாழ்விலும் தான். மாமாவுக்கு பிள்ளைகள் கிடையாது. இவளும் இவளது தங்கை ஜெயந்தியும் தான் அவருக்கு பிள்ளைகள். இவர்களின் அப்பாவும் அம்மாவும் அடிமட்ட விவசாய கூலிகள். விடிய கருக்களிலேயே கஞ்சி பாத்திரத்தோடு காடு கரைகளுக்கு சென்றுவிடும் அவர்கள் பொழுது மங்கிய பிறகுதான் வீடு திரும்புவர். குழந்தைகளாய் இருந்த இந்துவும் ஜெயந்தியும் அதுவரை அண்டை வீடான மாமா வீட்டில்தான் இருப்பர். சாப்பாடும் அங்கேதான், விளையாட்டும் அங்கேதான். ஐந்து வயது ஆனதும் அவர்களை பள்ளிக்கூடம் சேர்த்தது மாமாதான். அவர்களை படிக்க அனுப்பியது இந்துவின் அப்பாவுக்கு அறவே பிடிக்கவில்லை. பொட்ட கழுதைகளுக்கு எதுக்கு மச்சான் படிப்பு கிடிப்பு எல்லாம்? கலெக்டர் உத்தியோகத்துக்கா போக போகுதுங்க? எவன் வீட்டு அடுப்படிக்கோ கஞ்சி காய்ச்ச போகுதுங்க? ரெண்டு மூணு வருஷ பாட்டுக்கு அப்படியே வீட்டில் சும்மா கடந்ததுங்கன்னா ஏழு எட்டு வயசாயிடும். எங்கள் கூட காட்டு வேலை கழனி வேலைகளுக்கு கூட்டி போயிடலாம். எங்கள் கூலியோடு சேர்த்து அந்நாள் ரெண்டு அரையாளங்கூலி அதிகமாக கிடைக்கும். அந்த வரும்படியை வச்சு கை குளிர விட்டு வீதியாக செலவழிச்சுக்கலாம்ல. அதை விட்டுட்டு என பள்ளி செல்வதற்கு தடை போட பார்த்தார். ஆனால் மாமா அவரது வார்த்தைகளை கேட்கவில்லை. ஆதிகாலத்து ஆசாமி மாதிரி பேசாதீங்க மாப்பிள்ள. இப்ப காலம் எவ்வளவோ மாறிப்போச்சு. ஆண்களுக்கு சமமா பெண்களும் படிச்சு பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போற நிலைமை வந்தாச்சு. நாமும் காலத்துக்கு தகுந்தபடி மாறி ஆகணும். நம்ம பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும் என எதிர்வாதம் செய்தார். நீங்க என்னத்தை சொன்னாலும் இந்த பொட்டை பிள்ளைங்களை படிக்க வைக்கிற விஷயத்துல எனக்கு விருப்பம் இல்லை. முடிஞ்சா நீங்க படிக்க வச்சுக்குங்க, உங்க இஷ்டம் என பொறுப்பில்லாமல் தட்டி கழித்து பேசினார் அப்பா. அம்மாவும் அவரது வார்த்தைகளை ஆமோதிக்க பிள்ளைகள் இருவரையும் மாமா தன் பக்கம் இழுத்து அணைத்து கொண்டார். அவர்களை படிக்க வைப்பதையும் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டார்.
உடன்குடி சந்தையடி தெருவில் இருந்தது அவரது வீடு. வீட்டின் முகப்பு பகுதியில் சின்னதாய் டீ கடை வைத்திருந்தார். அதிகாலையிலிருந்து அந்தி இருள் சூழும் வரை டீ அடிப்பதில் கிடைக்கும் வரும்படி சொற்பந்தாம் என்றாலும் குடும்ப செலவுகளை சுருக்கி அந்த சொற்பத்திலும் மிச்சம் பிடித்து இருவரது படிப்பிற்கும் செலவு செய்தார். இந்துவும் ஜெயந்தியும் பொறுப்பை உணர்ந்து படித்து முதுகலை பட்டதாரிகள் ஆயினர். இன்று மதிப்பான நிலையில் இருக்கின்றனர். இந்து கல்லூரி ஒன்றில் ஆங்கில பேராசிரியை, ஜெயந்தியோ அரசு வங்கி ஒன்றில் உதவி மேலாளர். அழகு, படிப்பு, வேலை அனைத்தும் அவர்களிடம் ஒருங்கே அமைந்திருந்ததால் நல்ல நல்ல வரன்களும் தேடி வர மணவாழ்வும் நல்லபடியாய் அமைந்துவிட்டது. இப்போது இருவரும் சென்னையிலேயே செட்டில் ஆகியிருக்கின்றனர். இந்து அரும்பாக்கத்தில், ஜெயந்தி அண்ணா நகரில். அன்று படிப்பு விஷயத்தில் மண்ணை அள்ளி போட முயற்சித்த அப்பாவும் அம்மாவும் கூட இன்று இவர்களோடு வந்து ஒட்டி கொண்டனர். மூத்தவளிடம் கொஞ்ச நாட்கள், இளையவளிடம் கொஞ்ச நாட்கள் என ஆசைப்பட்ட இடங்களில் மாறி மாறி இருந்து ஆனந்தமாய் நாட்களை கழித்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் மாமா மட்டும் வரவே இல்லை. நீங்களும் சென்னைக்கு வந்து எங்க கூடவே இருங்க மாமா என இருவரும் வற்புறுத்தி அழைத்தும், கிராமத்து அமைதியிலேயே வாழ்ந்து பழகிட்ட எனக்கு பட்டணத்து பரபரப்பெல்லாம் ஒத்துக்காது செல்லங்களா என மறுத்துவிட்டார். அப்ப இந்த பாய்லர் வெக்கையில் வேகிற டீக்கடை தொழிலையாவது விட்டு ஒழியுங்க. நாங்க உங்களுக்கு மாசா மாசம் ஒரு தொகை அனுப்புகிறோம், அதை வச்சு ஓய்வா உட்கார்ந்து சாப்பிடுங்க என்றும் சொல்லி பார்த்தனர். இதுதானேம்மா எனக்கு தெரிஞ்ச தொழில். உடம்புல உழைக்கிற திராணி இருக்கிற வரைக்கும் ஓய்வை பற்றியோ மற்றவங்க கிட்ட உதவி பெறுவதை பற்றியோ நினைக்கவே கூடாதுங்கிறது என்னோட கொள்கை. என்னைக்கு திராணி குறையுதோ அன்னைக்கு அப்போதைய சூழ்நிலைக்கு தகுந்தபடி முடிவெடுப்போம் என்று அதற்கும் மறுப்பு தெரிவித்து விட்டார். கிராமத்தோடும் கிராமிய வாழ்க்கையோடும் ஒன்றுவிட்ட மாமாவுக்கு பொருளாதார உதவி செய்ய நினைத்தாலும் அதை ஏற்கும் மனம் அவருக்கு இல்லை. நான் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சுதே, அந்த மன நிறைவு போதும் எனக்கு என்பார். மாமாவின் இந்த மறுதளிப்புகளால் இந்து ஜெயந்தி இருவரது இதயங்களிலும் ஏகமாய் வேதனை. அவரால் ஏற்றம் பெற்ற தங்களால் அவருக்கு ஏதும் செய்ய இயலவில்லையே என்ற ஆற்றாமை. ஆனாலும் மாமாவின் பிடிவாத குணம் பற்றி அறிந்த இந்துவால் அதற்கு மேல் அவரை வற்புறுத்த இயலவில்லை. அவரது ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு சென்று அவருடைய நீடித்த ஆயுளுக்கும் நிறைவான ஆரோக்கியத்திற்கும் தெய்வத்தை பிரார்த்தித்து அர்ச்சனை செய்வாள். இன்னும் நான்கு நாட்களில் வரவிருக்கும் இந்த பிறந்த நாளின் போது எந்த கோவிலுக்கு செல்வது என அவள் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் அந்த விஷயம் திடீரென மின்னலிட்டது. மாமாவுக்கு இது சாதாரண பிறந்த நாள் அல்ல, அறுபதாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ஊருக்கு போய் வெகு விமர்சையாக கொண்டாடினால் என்ன? ஊரே வியக்கும்படி சிறப்பாக நடத்தி மாமாவை கௌரவப்படுத்தினால் என்ன? இங்கும் வரமாட்டேன் என்கிறார், பணம் கொடுத்தாலும் ஏற்க மாட்டேன் என்கிறார். அப்பேற்பட்டவரை இப்படியாவது கௌரவப்படுத்துவோமே.
என தன் மனதில் தோன்றிய இந்த எண்ணத்தை உடனடியாக தங்கை ஜெயந்திக்கு ஃபோன் போட்டு தெரிவித்து அவளது அபிப்பிராயத்தை கேட்டாள். மாமா விஷயத்தில் இவளது மனப்பாங்குடனேயே இருந்த அவளும் அதை உற்சாகமாய் ஆமோதித்தாள். ஆமா, நீ சொல்றது சரிதான். ரொம்ப ரொம்ப பிரமாதமா பிரம்மாண்டமா கொண்டாடுவோம்க்கா. நம்மை உச்ச நிலைக்கு உயர்த்தின மாமாவோட சந்தோஷத்துக்காக இல்லைனாலும் பிரதி உபகாரமா ஏதும் செய்ய முடியலேங்கிற நம்மோட ஆற்றாமையை தீர்த்துக்கிறதுக்காவது நாம இந்த பிறந்த நாள் விழாவை நடத்தி அவரை கௌரவப்படுத்தி தான்க்கா ஆகணும். நான் ரெடி. ஜெயந்தி தீர்மானமாய் கூற அடுத்தபடியாக மாமாவுக்கு ஃபோன் செய்தாள் இந்து. விழாவுக்கு அவருடைய சம்மதத்தை பெற வேண்டுமே. இதையும் அவர் வேண்டாம் என மறுக்க முடியாதபடிக்கு எப்படி மடக்கி பேசுவது என திட்டமிட்டபடியே நலம் விசாரிப்புக்கு பின் விழா பற்றிய பேச்சை வெகு ஜாக்கிரதையாக ஆரம்பித்தாள். நாளை மறுநாள் நானும் ஜெயந்தியும் குடும்பத்தோட ஊருக்கு வரோம் மாமா. என்னம்மா திடீர்னு? வழக்கமா குலசை முத்தாரம்மன் தசரா திருவிழாவுக்குத்தானே வருவீங்க. இப்பவும் கூட ஒரு திருவிழாவுக்கு தான் வரோம் மாமா. இப்ப என்ன திருவிழா? நம்ம சுத்து வட்டாரத்துல இப்ப எந்த விதமான திருவிழாவும் இல்லையே. எங்களை வாழ வச்ச தெய்வத்துக்கு நாங்க திருவிழா நடத்த வரோம் மாமா. என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. பொடி வச்சு பூடகமா பேசாம நேரடியா விஷயத்த சொல்லு. சொல்றேன் மாமா. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு உத்தரவாதம் தரணும். என்ன உத்தரவாதம்? நான் சொல்ல போற விஷயத்த மறுக்கவோ அதை செயல்படுத்த முட்டுக்கட்டை போடவோ மாட்டேன்னு. நான் ஏத்துக்க கூடிய மாதிரியான விஷயத்தை நீ சொன்னா நான் ஏம்மா மறுக்க போறேன்? உங்களோட பாசத்துக்குரிய பிள்ளைகளான எங்களோட சந்தோஷமும் திருப்தியும் நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானே மாமா. அதுல என்னம்மா உனக்கு சந்தேகம்? சந்தேகமே இல்லை மாமா. நாங்க எதை செய்தாலும் ஏத்துக்குவீங்கிற நம்பிக்கையோட தான் நானும் ஜெயந்தியும் ஒரு முடிவெடுத்து அதை நிறைவேற்ற ஊருக்கு வரோம். என்ன முடிவு? வரப்போற பதினைந்தாம் தேதி உங்களோட பிறந்த நாள். அப்படியா? அதையெல்லாம் நான் மனசுல நினைச்சே பார்க்கறது இல்லை. நீங்க நினைச்சு பார்க்கலைனாலும் நாங்க நினைக்காம இருக்க முடியுமா மாமா? இது வரைக்கும் உங்களுக்கு எத்தனையோ பிறந்த நாள் வந்திருந்தாலும் இந்த பிறந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு? இது உங்களோட அறுபதாவது பிறந்த நாள். அறுபதா இருந்தாலும் எழுபதா இருந்தாலும் அதுவும் ஒரு எண்ணிக்கை தானேம்மா. உங்க சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசா எடுத்துக்காத உங்களுக்கு அது ஒரு சாதாரண எண்ணிக்கையாக தான் தெரியும். ஆனா எங்களுக்கு கல்வியை கொடுத்து எங்களோட வாழ்வை பிரகாசிக்க செய்த உங்களோட அறுபதாவது பிறந்த நாள் எங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக தெரியுது. அதனால தங்களோட நல்வாழ்வுக்கு நல்லருள் புரிஞ்ச தெய்வத்திற்கு பக்தர்கள் திருவிழா நடத்தி சந்தோஷப்படுவாங்க. அதை போல எங்களுக்கு நல்வழி காட்டின எங்களோட தெய்வமான உங்களுக்கு நாங்க விழா நடத்தி கௌரவிச்சு சந்தோஷப்பட ஆசைப்படுறோம். என்னம்மா இது, தெய்வம் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? எங்களுக்கு நீங்க தெய்வத்துக்கு சமமானவர் தான் மாமா. தன்னோட பக்தர்கள் விழா நடத்துறத எப்படி அந்த தெய்வம் தடுக்கிறது இல்லையோ, அப்படி நாங்க உங்களுக்கு விழா நடத்த போறத நீங்களும் தடுக்கவே கூடாது. அன்பு நிறைந்த அழுத்தத்தோடு இந்து கூற மாமாவிடமிருந்து உடனடியாய் எவ்வித எதிர்வார்த்தையும் வரவில்லை. இந்துவே உசுப்பினாள். என்ன மாமா மௌனமாயிட்டீங்க? உங்களோட மௌனத்தை விழாவுக்கான சம்மதமா எடுத்துக்கலாமா? ம், ஆனா. என்ன மாமா ஆனா? ஒரு சின்ன மாற்றம் செய்யணும். என்ன மாற்றம்? விழா எனக்கானதா இருக்கக்கூடாது. என்ன மாமா குழப்புறீங்க? நான் தெளிவாத்தாமா பேசுறேன். உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்காக உங்க நன்றியை வெளிப்படுத்தத்தானே இந்த விழாவை நடத்த போறீங்க? ஆமா மாமா. அப்படின்னா அந்த விஷயத்துல அதிக பங்குள்ள அதிகமான தியாகம் செய்த நபருக்குல்ல நீங்க விழா நடத்தணும். நீங்க தானே மாமா அந்த நபர். நான் வெளிச்சத்துல தெரியறவன். ஆனா வெளிச்சத்துக்கு வந்து தன்னை விளம்பரப்படுத்திக்காம ஒரு ஓரமா ஓசை இல்லாம நின்று ஒட்டுமொத்த காரியத்துக்கும் உறுதியான ஆதாரமா இருந்த ஒரு உன்னத ஜீவன் இருக்குமா? நீங்க இவ்வளவு ஸ்லாகிச்சு சொல்ற அந்த ஜீவன் யாரு மாமா? பொறுமையின் சிகரமா, தியாகத்தின் உருவமா இன்னும் என்னோட அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க அத்தை தாமா அது. என்ன சொல்றீங்க மாமா? உன்மேலையும் ஜெயந்தி மேலையும் நான் பாசம் வச்சதும் படிக்க வச்சு முன்னேற்ற நினைச்சதும் பெரிய விஷயமே இல்லைம்மா. ஏன்னா நான் உங்களோட தாய் மாமா, நீங்க என்னோட தங்கச்சி பிள்ளைங்க, ரத்த சொந்தங்கள். ஆனா நமக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத எங்கேயோ ஒரு குடும்பத்துல பிறந்து இருபத்தஞ்சு வருஷங்களுக்கும் மேல அங்கேயே வாழ்ந்துட்டு பிடுங்கி நடப்பட்ட நாற்றா திடும்னு ஒரு நாள் என்னோட பொண்டாட்டிங்கிற பட்டத்தோட நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு உங்களை முன்னேற்றியே தீரணுங்கிற என்னோட மூர்க்கமான லட்சியத்துக்கு முழு மூச்சா ஒத்துழைப்பு கொடுத்தாளே, அவளோட செயல்தாமா பெருசு. சற்று நிறுத்தி தொடர்ந்தார் மாமா. எந்த பெண்ணாவது தன்னோட புருஷன் அவனோட தங்கச்சி பிள்ளைங்களுக்காக ஒட்டுமொத்த உழைப்பையும் தார வாக்குறத பொறுமையா சகிச்சிட்டு இருப்பாளா? ஆனா இவ அசாத்திய பொறுமையா புன்னகையோட சகிச்சிட்டு இருந்தா. அந்த பொறுமைக்கெல்லாம் மேலா அவ இன்னொரு பெரும் தியாகமும் பண்ணியிருக்காமா. சொல்லும் போதே மாமாவின் குரல் தழுதழுத்தது.
அது அது எந்த ஒரு பெண்ணும் எந்த நிலையிலையும் செய்ய விரும்பாத தாய்மை தியாகம். நம்ம சமூகத்தில் ஒரு தாய்மை அடையாத பெண்ணை மலடி இருளின்னு இகழ்ந்து இந்த உலகம் ஒதுக்கி வச்சிரும். உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்கள் அத்தை அந்த இகழ்ச்சியையும் இன்முகத்தோடு ஏற்றிருக்கா. உங்கள் விஷயத்தில் ஒரு நல்ல மாமாவாக நடந்துக்கிட்டேன்னா உங்கள் அத்தை விஷயத்தில் ஒரு நல்ல புருஷனாக நடந்துக்கவே இல்லைம்மா. தவழற பிராயத்திலேருந்தே என்னை சுற்றி சுற்றி வந்து மாமா மாமான்னு உங்களோட மழலையால் என் மனசை மயக்கி கட்டி போட்டுட்ட உங்கள் ரெண்டு பேரையும் தாண்டி அப்பான்னு அழைக்கக்கூடிய இன்னொரு பிள்ளைய என்னால் கனவுலையும் நினச்சி பார்க்கவே முடியல. தங்கச்சி பிள்ளைங்களான உங்கள் மேலே எனக்கு இருக்கிற பாசம் அப்படி. இதனால் உங்கள் அத்தைக்கு தாய்மை பாக்கியம் கொடுக்காம தட்டி கழிச்சேன். எந்த பெண்ணுமே மன்னிக்காத இந்த துரோகத்தை உங்கள் அத்தை பெருந்தன்மையோட மன்னிச்சா. என்னோட மன உணர்வை புரிஞ்சுக்கிட்டு தாய்மை ஆசையை தனக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு எனக்காக உங்களை ஆளாக்கணுங்கிற என்னோட லட்சியத்துக்காக வாழ ஆரம்பிச்சா. உங்கள் அத்தைக்கு குழந்தை பிறக்கலைங்கிறது தான் உலகம் அறிஞ்ச விஷயம். ஆனால் தாய்மை அடையக்கூடிய தகுதி இருந்தும் உங்களுக்காக மலட்டு பட்டத்தை அவள் மனமுவந்து ஏற்றுக்கிட்டாங்கிறது மறைக்கப்பட்ட நிஜம். இப்போ சொல்லுமா, யாரோட தியாகம் அதிகம்? யாருக்கு நீங்கள் விழா நடத்தி கௌரவிக்கணும்? மாமா அபரிமித உணர்ச்சியோடு வினவினார். இத்தனை காலமும் அறியாதிருந்த அத்தையின் பெரும் தியாகத்தை அறிந்ததால் ஏற்பட்ட அதிர்வில் அப்படியே உறைந்து போய் அமர்ந்திருந்த இந்துவின் அதரங்கள் அனிச்சையாய் அசைந்து உச்சரித்தன. சரஸ்வதி அத்தை. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை எழுதியவர் கண்ணகுமார விஸ்வரூபன், இயற்பெயர் ஜி ஆறுமுக பெருமாள். அருமையான கதை இல்லையா? இந்த கதையில் சொல்கிற மாதிரி தான் பெரிய தியாகம் இது. ரொம்ப பேர் இது ஒத்துப்பாளான்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் மாமாவாக இருக்கிறவ எப்பவுமே அப்படி தான். தன்னுடைய சகோதரிகள் குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா வரணும் வாழ்க்கையில், அவள் நன்னா படித்து நன்னா வரணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு அவள் மேலே எப்போவுமே ஒரு அக்கறை, ஒரு பொறுப்பு, ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். மாமாக்களை மாமா மாமாவாக இருக்கிறவா எல்லாருக்கும், அதுவும் அந்த காலத்துலலாம் ரொம்பவே ஜாஸ்தி. அவளுடைய படிப்பு வளர்ச்சியை பற்றி விசாரிச்சுட்டே இருப்பாள் தன்னுடைய சகோதரிக்கிட்ட. எப்படி இருக்கா, இப்போ என் மருமா எப்படி இருக்கான்னு கேட்டுட்டே இருப்பாள். இந்த காலத்தில் இருக்குது, அந்த காலம் அளவுக்கு இல்லாட்டாலும் இருக்குது, இந்த காலத்துலேயும் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ எல்லாம் ரொம்பவே அதிகம். எங்கள் மாமாலாம் அப்படி தான் எங்களெல்லாம் வந்து பாப்பா. நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நாங்கள் எப்படி படிக்கிறோம் எப்படி இருக்கோங்கிறத கவனிச்சுட்டே இருப்பாள். வெளியூரில் இருந்தாலும் எங்களை பற்றி விசாரிச்சுட்டு இருப்பாள். அந்த அதை எதுக்கு சொல்ல வரேன், கதையில் சொல்கிற மாதிரி மாமாங்கிற வாளுக்கு பாசம் இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆனால் அந்த மாமா ஒய்ஃபு அந்த தன்னுடைய கணவருக்கோசரம் சாக்ரிஃபைஸிங்காக இருந்தது இந்த கதையில் ரொம்பவே அழகாக இருந்தது படிக்கும்போது.